கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாவின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாவின் அருள் உண்டாவதாக. அப்போ அருள் வேணும்னா, அல்லாவுடைய ஒரு அருள் கிடைக்கப்பெறணும்னா அது சில காரியங்கள்லாம் ஒரு முயற்சிகள்லாம் பண்ணணும். இன்றைக்கி வந்து நோன்பு வந்து 29, 28 நோன்பே நம்ம பிடிச்சிட்டோம். அப்போ அந்த 28 நோன்பையும் வந்து அல்லாஹ் சுபானத்தால் நமக்கு லேசாக்கி கொடுத்ததுக்கு அல்லாவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்று. ரெண்டாவது, இந்த 29வது நோம்போட இந்த ரமலானுடைய மாதம் முடியுது. இப்போ அடுத்தபடியாக இந்த ரமலானுடைய மாதத்துக்கு நம்ம நோன்புக்கு முடிஞ்ச உடனே பெருநா தொழுகை ரெடியாக வரும். அப்போ பெருநா தொழுகையை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. அப்போ பெருநா தொழுகைக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும் அப்படின்னு நமக்கு ஒரு கடமை இருக்குது, தர்மம். அந்த தர்மம்னா நம்ம ஃபித்ரா, அதாவது வந்து நம்முடைய உணவு தானியம், நம்ம என்ன சாப்பிட்றோமோ, அரிசியா அரிசி, கோதுமை, எந்தெந்த ஊரில் என்னென்ன சாப்பாட்டு பொருளோ அந்த சாப்பாட்டு பொருளை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிகாட்டியாக இருந்து அந்த வழிகாட்டல் படி என்ன செய்கிறாங்கனாக்கா, நான் தொழுகைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தொழுகைக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபித்ரா ரைஸ் கொடுத்துருங்கங்கிறாங்க. அந்த ஃபித்ரா ரைஸ் எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கும்போது, நாம் செய்த இந்த சிறு சிறு பாவங்கள் நோம்புலாம் வந்து அது மன்னிக்கப்படும், அது அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்படும். இது ஒரு பெரிய ஒரு ஒரு மெயினான பாயிண்ட்டு. அப்போ ஃபித்ரா ரைஸ் கொடுக்கலன்னா நீங்கள் வந்து இந்த பெருநாள் தொழுது புண்ணியம் இல்லைங்கிற மாதிரி போடும். அப்போ இது ஒரு கடமை மாதிரி ஃபித்ராங்கிறது வந்து கொடுத்து தான் நீங்கள் தொழுகைக்கு போகணும். அது தொழுகைக்கு பிறகும் கொடுக்கக்கூடாது. அப்போ இந்த ஃபித்ரா ரைஸு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கும்போது சா SAA சா, சானா 4 கையளவு இந்த அப்படி இருக்கு பாருங்க கை. இது நம்ம அரிசியோ பேரிச்சம்பழமோ கோதுமையோ இப்போ எடுத்து 1 2 3 4 இந்த மாதிரி 4 டைம்ஸ் கொடுக்கணும். இப்போ வந்து யார் யார் கொடுக்கணும்னா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் கொடுக்கணும். இப்போ நான் இருக்கேன், என் மனைவி இருக்குது, என் பிள்ளை இருக்குது, எல்லாரும் சேர்த்து கொடுக்கணும். 5 உருப்படினா 5 உருப்படியும் கொடுக்கணும், 7 உருப்படினா 7 உருப்படி கொடுக்கணும், 10 பேர்னா 10 உருப்படி கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். என்னன்னாக்கா சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது அந்த பிள்ளையும் கொடுக்கணும். அப்போ இந்த எல்லா பிள்ளைங்களும் இந்த கையளவு இருக்கும், 4 கையளவு, இது கிட்ட ஒரு 2.5 கிலோ 3 கிலோ வரும். இப்போ நம்ம கையளவு பெரியவங்க கையளவுலாம். சின்ன பிள்ளைங்க இருக்குது பாருங்கள், அந்த 4 வயசு பிள்ளை 10 வயசு பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ கூட வராது. அப்போ ரொம்ப பிறந்த பிள்ளைங்க அதுக்கும் கொடுத்தாங்க. இதெல்லாம் கண்டிஷன் ஈச் அண்ட் எவ்ரிபடி இந்த ஃபேமிலினா எல்லாம் சேர்ந்துடுறாங்க. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அரிசி தான் வரும். அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்திங்கனாக்கா ஒரு 5 கிலோ, 7 கிலோ, 3 கிலோ இப்படி வரும். 3 கிலோ மேலே வரும், 10 கிலோ கூட வரும். அப்போ இந்த அரிசியை வந்து யாரெல்லாம் அன்னைக்கு வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் நம்ம திருப்திப்படுத்தணும். அதாவது வந்து பெருநாள் தொழுகை, அதாவது நோன்பு பெருநாள் தொழுகையில் வந்து யாரும் பட்டினி இருக்கக்கூடாது. யாரும் பட்டினி இருக்கணும்னா உன்னை சுற்றி உள்ள மக்கள் நீ கவனிக்கணுங்கிறான்ல. இப்போ இந்த உன் ஏரியாவில் யாருமே பட்டினி கூடாது. அது ஜாதி, மதம், நேரம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. பெரும்பாலும் யாரும் பட்டினி இருக்காமல் இருக்கணும். அவங்களுக்கு இறைவனுடைய இந்த தன்மை அப்படின்னு அந்த பரக்கத்தை சொல்லி கொடுக்குறது இன்னும் சிறந்தது. அப்போ யாருமே பட்டினி இருக்கக்கூடாதுங்கிற நாள் தான் இந்த பெருநாளுடைய மிக முக்கியமான இந்த இது. பெருநாளுக்கு வந்து ஒரு நம்ம ட்ரெஸ்ஸு எடுக்கிறோம், சந்தோஷமாக இருக்கும், பெருநாள் தொழுவ தொழுவோம். அப்படி இருந்து அல்லாஹ் சொல்கிறான், நீ எப்படி சாப்பிட்றியோ அதே மாதிரி உனக்கு பக்கத்தில் எவனும் பசியில் இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் அந்த ஃபித்ரா ரைஸை அல்லாஹ் சுபானத்தா ரசூல் ஸல்லல்லாஹு மூலியமாக நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு இதை கண்டிஷன் பண்ணுறாங்க, குடும்பத்தில் எல்லாரும் கொடுக்கணும், அந்த ஏரியாவில் உன் ஏரியாவில் யாரும் பட்னியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய இந்த தர்மத்தை வந்து அல்லாஹ் சுபானத்தில் நமக்கு வந்து ஒரு கடமையாக்கிறான் பாருங்க. என்னை வணங்குவதற்கு முன்னாடி, என்னை நன்றி சொல்வதற்கு முன்னாடி நான் கடமையாக்கிய நோன்பை அனைத்தையும் பிடிச்ச என்னுடைய அடியானே, இந்த தர்மத்தையும் செய்துட்டு தான் நீ பள்ளியாசலுக்கு போகணும், இந்த தர்மத்தை முடிச்சுட்டு தான் நீ என்னை வணங்க போகணும், எனக்கு நன்றி செலுத்த போகணும். நான் அல்லாஹ் சுபானத்தால் இப்போ அப்பேற்பட்ட இதை வந்து நாம் கொடுத்துடணும். அடுத்தபடி பள்ளிவாசலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நோம்பு தொழுகையில் வந்து பட்னியாக போகக்கூடாது. நீங்கள் பட்னியாக போகக்கூடாது. அப்போ வந்து சுபுவை தொழுதுட்டு நீங்கள் வந்து ஏதாவது உங்கள் வீட்டில் உள்ளது பேரிச்சம்பழமோ தண்ணியோ டீயோ காஃபியோ பிஸ்கட்டோ ஏதாவது நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் பெருநா தொழுகைக்கு போகணும். எம்டி ஸ்டமக் கூட போகக்கூடாது. இது ஒரு கண்டிஷன். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு தெரு வழியாக போயிட்டு இன்னொரு தெரு வழியாக வாங்கங்கிறாங்க சொல்லலாம். இப்போ என் வீடு பிடிக்குது, நான் இந்த தெருவில் போயிட்டு ஃபஸ்ட் கிளாஸில் போயிட்டு செகண்ட் கிளாஸ் வழியாக வரலாம், இல்லை இந்த வலது பக்கம் போயிட்டு இடது பக்கம். ஏன் அப்படி சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் இறைவனை வணங்கக்கூடிய மக்களாக இருப்பதற்கு அனைத்து மக்களுக்கும் நீங்கள் சாட்சி சொல்லணும். இந்த பெருநாள் தொழுகை இறைவனுடைய கண்டிஷன், இறைவனுடைய கட்டளைப்படி நாங்கள் விரதம் இருந்தோம். வேதம் கொடுக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் இந்த விரதம் கடமை, இந்த நோன்பு கடமை. ஆகவே வேதம் கொடுக்கப்பட்ட மக்களில் குரான் எங்களுக்கு கிடைச்சது, குரான் உள்ள அல்லாஹ் கட்டளையிட்டா ஆகவே நாங்கள் நோன்பு பிடிச்சோம். வேதம் கொடுக்கப்பட்ட மக்களே நீங்களும் பிடிச்சிருக்கணும், பிடிக்கிறீங்களோ பிடிக்கலையோ, ஆனால் நாங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் நாங்களும் ஒரு ஆள், குரான் வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள், ஆகவே நாங்கள் நோன்பு இருந்தோம் என்பதை நாம் சாட்சியம் பண்ணி ஆகையினால நாங்கள் தொழுவ போகிறோம் அப்படின்னு இந்த தெருவில் போகிற மக்களுக்கும் சாட்சியாக இருக்கணும், அந்த தெருவில் மக்களுக்கும் சாட்சியாக இருக்கணும்.
அதே மாதிரி இந்த சாட்சியத்தை வெளிப்படுத்துவதற்கு பள்ளியில தான் தொழுவணும் இல்லை, திடலில் தான் ரசூல்லா தொழுவுறாங்க, ஓப்பன் ஏரில் திடலில். அப்போ திடல் கிடைக்காதங்க வேறு வழி இல்லை, பள்ளியாக தான் தொழுவணும். அப்போ இவ்வளவு கண்டிஷனையும் அதை வந்து இதெல்லாம் சுண்ணத்தாக பேணக்கூடியதாக இருக்கணும். அது இந்த பெருநாள் தொழுகை வந்து சில பேர் சுண்ணத்துவாங்க. ஆனால் சுண்ணத்துங்கிற மாதிரி பெருநாள் தொழுகை தெரியல, பெருநாள் தொழுகை கண்டிஷன் மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாதவிடாய் பெண்கள் கூட தொழுகைக்கு வரணும். அங்கே வந்து தொழுகையில் கலந்துட்டு அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பேச்சு இருப்பாங்க, பயான அந்த மார்க்க இது சொல்ப அதில் கேட்கணும், கலந்துக்கணுங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டதாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழுகையை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுன்னா, அந்த யௌமுல் ஜும்மான்னு இருப்பாங்க, வெள்ளிக்கிழமைங்கிறோம்ல, அந்த வெள்ளிக்கிழமை நம்ம வச்சு போயிருது அல்லாஹ் வச்சு யௌமுல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாள். ஜும்மானா நம்ம வெள்ளிக்கிழமைங்கிறோம். ஆக்சுவலாக ஜும்மா என்பது கூடும் நாள், ஜமா ஜம கூடு, மக்கள் கூடுகின்ற நாள். அப்போ மக்கள் கூடுகின்ற நாள் எதுனாக்கா கண்டிஷனாக வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எல்லா மக்களும் இறை வழிபாட்டுக்கு வரணும், கண்டிஷன். நீ எவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணால் அதை விட்டுட்டு பையுமா அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த அக்ரிமெண்ட் படி பை உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கைப்படி நீங்கள் ஜமா எல்லா மக்களும் ஒன்று கூடி நீங்கள் அல்லாவை நினைவு கூறணும், அல்லாஹ்வுக்கு வழிபடணும், அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். ஆக வெள்ளிக்கிழமை இந்த யௌமுல் ஜும்மா, ஜும்மா கடமை. அதே மாதிரி ஜும்மா எப்படி ஜும்மானா மக்கள் கூடும் இடம், அந்த மக்கள் கூடும் இடம் அந்த ஒரு நாள் எதுனாக்கா வெள்ளிக்கிழமை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நோன்பு பெருநாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு பெருநாள். அப்போ இதெல்லாம் ஜும்மா, ஜும்மா மாதிரி நான் ஜம்யா ஜாம் மக்கள் வந்து கூடுகின்ற நாட்கள். வெள்ளிக்கிழமை கண்டிஷனாக கூடியாகணும், நோன்பு பெருநாளைக்கு ஜும்மா கூடியாகணும், ஹஜ்ஜு பெருநாளுக்கு ஒரு நாள் கூடியாகணும். இப்போ இதுதான் வந்து மக்கள் ஒன்று கூடும் இடம். அப்போ ஒன்று கூடும் இடங்கள் வந்து இந்த 3 நாளே நமக்கு பெருநாள் வச்சுக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நமக்கு வந்து பெருநாள் ஒரு சந்தோஷமான நாளுங்கிறது வந்து ரெண்டு. ஒன்று நோன்பு, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், கஷ்டம்தான் பட்டோம், அந்த அல்லாவுக்காக அல்லாவுடைய கட்டளை ஏற்று இந்த 30 நாள் நம்ம விரதம் இருந்ததால் இந்த விரதத்தை இன்றோடு முடிக்கிறேன். ஏன் பிறைய பார்த்துட்டேன், பிறைய பார்த்ததால் இந்த மாதம், அதாவது எந்த மாதம், ரமலானுடைய மாதம், இந்த ரமலானுடைய மாதம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம அடுத்த மாதத்துக்கு போகிறோம். அப்போ அதே மாதிரி 800 கோடி மக்களில் ஒரு 250 கோடி மக்கள், அதில் 100 கோடி மக்கள் இறைவனுடைய கட்டளை ஏற்று நடத்தார்கள். அவர்கள் Iraivanukku விசுவாசத்தை காட்டினார்கள், அவர்கள் இறை அச்சத்தை காட்டினார். இது இறை அச்சம் தான். யாருமே பிடிக்கல, நம்ம பிடிக்கிறோம்னு என்ன அர்த்தம்? Iraivanukku பயந்து தான் பிடிக்கிறோம். அப்போ இறை அச்சம் இதுதான் இறை அச்சம். இவ்வளோ கோடி மக்கள் இருக்காங்க, எல்லா மக்களும் வேதம் கொடுக்கப்பட்டவங்க, வேதத்தில் வந்து எல்லா வேதத்திலும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. அப்போ எல்லா வேத மக்களும் வந்து நோன்பு இருக்கணும். நோன்பு இருக்கிறவங்க இருக்காங்க, இல்லாமல் இருக்கிறவங்க. அப்போ இருக்கிறவங்க என்ன செய்றாங்க? அல்லாவுக்கு பயப்படுறாங்க, அல்லாவுடைய கட்டளை நிறைவேற்ற வேண்டும். அதான் அதான் தக்வா. தக்வாங்கிறது என்னன்னாக்கா இறைவனுடைய கட்டளை ஏற்று நடக்கக்கூடிய மக்கள். அதுக்கு சாட்சியம் அளிக்கிறோம். அப்போ இந்த சாட்சியத்தை வந்து பதிவு பண்ண சொல்லணும் அல்லாட்ட. எப்படி பதிவு சொல்லணும்? அல்லாஹ் நீ வந்து அல்லாவுடைய தூதருக்கு சாட்சி, நீ தான் தேர்ந்தெடுத்த அந்த முகமது நபிக்கு சாட்சி, அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சாட்சி. அப்போ அவங்க சாட்சியத்தோட எங்களை நீ பதிய வச்சுக்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த யௌமுல் ஜும்மா. ஜும்மாவுடைய நாட்கள், ஒன்று கூடும் நாட்கள். இந்த ஒன்று கூடும் நாட்கள்னா வெள்ளிக்கிழமை, நோன்பு பெருனா, ஹஜ்ஜு பெருனா, இந்த 3 டைமில் தான் ஒன்று கூடும் நாள். இப்போ ஒன்று கூடி எடுத்துனாக்கா அதை ஏற்றத்தாழ்வு இல்லை, நெட்டையன் கருப்பன் மொழிக்காரன் நாட்டுக்காரன் எப்படி இல்லை. இப்போது ஒருத்தன் அமெரிக்காலாம் வந்திருந்தான், இப்போ இந்தியாவுக்கு நம்மளோட சேர்ந்துருவான். அப்போ தோளோடு தோள் நிற்பான். அப்போ ஜப்பான்லாம் வருவான், நம்மளோட நிற்பான். நம்ம திடீர்னு இப்போ சவுதிக்கு போயிட்டோம்னு வைங்க, இன்றைக்கி நாளைக்கு சவுதிக்கு போகிறோம், நாளைக்கு அவங்களுக்கு பெருனா, அப்போ சவுதியோடு சேர்ந்து அந்த மக்களோட மக்களாக இருக்கான், நான் தனியாக இல்லை. அப்போ ஒரு ஜம்மா கூடும் இடம் வந்து எல்லாரும். அப்போ நெட்டையன் கூட்டையன் வெள்ளையன் கருப்பன் மொழிக்காரன் அந்த மொழிக்காரன் இந்த மொழி ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ஈக்குவல் டு ஆல். இறைவன் முன்பு அனைவரும் சமம். ஜாமா ஜம்யத்து அப்படிங்கிற மாதிரி ஜும்மா. ஜும்மானா ஒன்று கூடும் நாளில் வந்து எந்த ஏற்றத்தாலும் Iraivanukku முன்னாடி சமமானவர்கள், நீங்கள் அனைவரும் சமம். இந்த நாளைத்தான் மறுமை நாளில் நமக்கு அடையாளம். அல்லாஹ் சொல்கிறான், மறுமை நாளை எப்படி கூட்டுவேனாக்கா உங்களை எப்படி இந்த இடத்துல கூட்டணும் அதே மாதிரி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டில் உங்களை கூட்டுவேன், உங்கள் ரசூலோட கூட்டுவேன், உங்கள் இறை தூதரோட கூட்டுவேன். அப்போ ஒவ்வொரு இறை தூதர் பக்கத்தில் அந்த இறை தூதர் ஏற்றுக்கொண்ட மக்கள் நிற்பாங்க, ஏற்றுக்கொள்ளாத மக்கள் நிற்பாங்க. இப்போ நம்ம வந்து யாருக்கு பின்னால் நிற்போம்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால் நிற்போம். அவங்களை ஏற்றுக்கொண்டவங்க நிற்பாங்க, ஏற்றுக்கொண்டவங்க நிற்பாங்க. அப்போ ஒன்று கூடும் நாள் தான் இதை வந்து அங்கே காட்டுறான். இப்போ அடுத்தது வந்து ஒரு வழியாக போய்ட்டு ஒரு வழியாக வாங்கணும். இப்போ இதில் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி நைட்டு பெறைய பார்த்துட்டேன்ட்டாங்க. யார்? சவுதிக்காரங்க பெறைய பார்த்துட்டேன்னாங்க. அப்போ சவுதிக்காரங்க பெறைய பார்த்தோன்னே குவைத்து டிக்ளேர் பண்ணிட்டான், அப்புறம் UAE declare பண்ணிட்டான், அப்புறம் வந்து கத்தார் டிக்ளேர் பண்ணிட்டான். இப்போ இதெல்லாம் நம்மளுக்கிட்ட உள்ள சுத்தம் ஒரு 7வது ஜேர்னி 4வது ஜேர்னி. அப்போ யாராவது ஒரு இஸ்லாமிய நாடுகள் யார் ஒருவர் பார்த்தாலும் அந்த நாள் வந்து ஹஜ் நோம்பு பெருநாள் நாளாக நாம் எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை பெறைய பார்த்துட்டாங்க. பெற பார்த்தோன்னே எப்போ ஜும்மா? ஞாயிற்றுக்கிழமை ஜும்மா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் தானே ஜும்மா. ஜும்மானா ஒன்று கூடும் நாள். ஏன் ஒன்று கூடுங்க? நாங்கள் இன்றையோட நோம்பு முடிச்சிட்டோம், நோம்பு வந்து ஃபினிஷ். அப்போ ஃபினிஷ் ஆனதுக்கு ஒரு அடையாளம் ஒன்று கூடி அல்லாவை நாம் திக்ரு பண்ணுறோம், அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறோம், அல்லாவை நாம் வணங்குறோம். அப்போ வணங்கக்கூடிய அல்லாஹ் சொன்ன கட்டளை எல்லாம் நம்ம நிறைவேற்றுறோம். இந்த ஃபித்ரா ரைஸ் எல்லாத்தையும் கொடுத்து பள்ளியாசலில் வந்து அந்த 2 ரக்காய் தொழுகிறோம். அதுக்கு தக்பீர் கட்டுறோம் 5 7. அதே மாதிரி வந்து குத்பா வந்து பின்னால் தான்.
அது குத்பா பிரசங்கம் வந்து பின்னால் தான் பண்ணுவோம். இவங்கெல்லாம் கேட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் துஆ பண்ணுறோம். இதெல்லாம் என்றைக்கு பண்ணுறாங்க? ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறாங்க. அப்போ சவுதிக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, குவைத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, பஹ்ரைனுக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்புறம் மற்ற நாட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்புறம் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அவ்வளோதான். அப்போ ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஒரு நாள் அப்படி கண்டினியூஸாக வருது. அதை ஃபாலோ பண்ணுவவங்க சில பேர் இல்லை நாங்கள் பெறைய பார்க்கல அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் இப்போ அட்வான்ஸாக போகிற நாட்டில் வந்து அட்வான்ஸில் தான் நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எண்ணங்களையும் அட்வான்ஸில் தான் கொண்டு போகணும். இல்லை இல்லை நான் அட்வான்ஸ்லாம் கொண்டு போக மாட்டேன் இப்படித்தாலும் நிறைய அவங்க பார்த்துட்டாங்க, அவங்க டிக்ளேர் பண்ணாங்க, அதை ஃபாலோ பண்ணுறதுல நமக்கு தப்பு இல்லை. இப்போ 28 நாள் ஆச்சுன்னு வருவாங்க. அப்போ 28 நாள் ஆச்சுனாக்கா நோன்பு அன்னைக்கு வந்து பெருநாள் அன்னைக்கு நோன்பு பிடிக்கிறது தவறு, அது ஒன்றுக்குது. அப்போ அதை ஏற்றுக்கிட்டோம்னா அந்த ஒரு நோன்பை வந்து நாம் விட்டுட்டு மற்ற நாளில் ஒரு நாளில் பிடிச்சாலும் நமக்கு அந்த மாஸ்டருடைய இது கன்ஃபியூஸ் ஆகும். இதில் மாதிரி தப்பு பண்ணுறது தான் பரிகாரம் வந்தால் சதக்கத்துஞ்சா இந்த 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 ஃபித்ரா ரைஸு. அது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள் இவ்வளோ விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த ஒரு எண்ணம் இருந்தால் கூட இது நாளடைவில் மாறத்துக்கு அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெருநாள் அன்னைக்கு வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம மற்ற மக்கள், பாலஸ்தீன மக்களுக்கு யாரெல்லாம் கஷ்டப்படணும் அவங்களுக்காக நம்ம துவா பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக நல்ல ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போகிறோம். அவங்களுக்கு ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சாப்பாடே கிடையாது, குளிக்கிற தண்ணியே கிடையாது. அப்பேற்பட்டவங்க வந்து அன்றைக்கி வந்து பெருநாள் தொழுகை தொழுறாங்கனாக்கா அல்லாஹ் அக்பர். அவங்களோட தக்குவா இருக்க பாருங்க, அந்த அல்லாஹ்வுடைய ஆர்டரை எடுத்து செய்கிறாங்கல்ல, அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட்றோங்க, நம்ம சாப்பிட்றோம், நம்ம புது ட்ரெஸ் எடுத்துறோம், சந்தோஷமாக போகிறாங்க. அவங்க பயந்து போகிறாங்க, சந்தோஷம் கிடையாது. ஒருவேளை சோத்துக்கு துணி இல்லை. இப்போ நம்ம குடும்ப பித்ராயுசு இது கூட யாரு கொடுக்கணும்னாக்கா இப்போ பெரும்பாலும் வந்து பசியில் இல்லாதவங்க இல்லை, எல்லாம் ஓரளவு பசி இப்போ நியாயமாக உள்ளவங்க தான், யாரும் ரொம்ப பிச்சைக்காரங்க இல்லை, நியாயமாக. ஆனால் வறுமை கோட்டுக்கு போனவங்க அவங்க தான். இன்னைக்கு ஒரு புடி அரிசி இருக்கிறது ஒரு கோடிக்கு சமம். அவங்களாம் அந்த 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 மக்களை நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய அல்லாஹ் தான் அவங்களுக்கு அப்பேற்பட்ட நன்மையை வாரி வழங்குவான், கண்டிப்பாக வாரி வழங்குவான், சந்தேகம் இல்லை. எவ்வளோ அராஜகம் பண்ணாலும் அந்த அராஜகத்தை ஏற்றுக்கொண்டு சாவை வரவேற்று கொண்டிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ வரவேற்று கொண்ட மக்கள் வந்து அல்லாவை ஏற்றுக்கொண்டு அந்த அல்லாவை வணங்கக்கூடிய தன்மை வந்து நோம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத வச்சு நோம்பு பிடிச்சிக்கிட்டு இந்த நோம்புல தொழுறாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். அந்த 26ஆம் பைத்துல் மோசில் லட்சக்கணக்கான பேர் தொழுகிறாங்க, 1.5 லட்சம் பேர் பயத்தில் தொழுதுருக்காங்க.
அப்போ அவ்வளோ பெரிய பேருக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நான் வந்துச்சுன்னு வைங்க, எல்லாம் சொர்க்கவாசி தான். அல்லாஹ் சொல்கிறான், உன்னுடைய அரசன் எவ்வளோ கொடுமை பண்ணினாலும் அந்த கொடுமையிலே என்ன நினைக்கிறிய, உனக்கு மிகப்பெரிய பரக்கத்தை நான் வச்சிருக்கேன் என்னுடைய மறுமை நாளில் அப்படிங்கிற பாருங்க. அதான் வாக்குறுதி. அப்போ அப்பேற்பட்ட தன்மையில் அந்த மக்கள் வந்து ஒரு புடி சோத்துக்கு கஷ்டப்படுறாங்க. நம்ம கையில இருந்தால் அப்போ கொடுத்துருப்போம், நம்ம இல்லை. அப்போ பக்கத்தில் உள்ள நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் வந்து உதவி செய்யணும். இல்லைன்னு வைங்க, கேஸ் ரொம்ப யோசனை பண்ண வேண்டியதுதான். ஒரு மனிதன் பசியோடு இருக்கும்போது நீ மனசார உண்ணக்கூடாதுங்கிற ரசூல்லா. அடுத்த ரசூல் சொல்லா, உன்கிட்ட குழம்பு இருக்குது, உன் பக்கத்தில் இருக்கிறான் பசியில் வைக்கிறான், அந்த குழம்பு ரெண்டாக்குங்கிறாங்க. சோறு இருக்குது, அதை ரெண்டாக்குங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு பண்ணை சாப்பிட்றோம், பண்ணு தான் நம்ம கையில் இருக்குது, பசிச்சிருக்கான், அதில் பாதி பண்ணை அவனுக்கு கொடுங்குறாங்க. இவ்வளோ பெரிய தன்மை பாருங்க. இப்போ இந்த நிலைமையிலே கொடுங்குறாங்க. ஆனால் அந்த நிலைமையில கொடுக்கறதுக்கு கூட இல்லை, ஒருத்தவனுக்கு ஒருத்தன் ஹெல்ப் பண்ணல. ஏற்கனவே அங்கே 1 லட்சம் பேர் இருக்காங்க, 1 லட்சம் பேர் வாண்டட் ஆக்கிறான். அவனுக்கு ஒரு பண்ணு கிடைக்கல, ஒரு இது கிடைக்கல. அவன் உங்குற சோறு பேரிச்சம்பழம் ஒரு புடி கூட கிடைக்கல. அப்போ ஒரு புடி கொடுத்தா அவன் பாதி இன்னொருத்தன் கொடுப்பான். அந்த பாதி கூட அவனுக்கு கிடைக்காத நிலைமையில அவங்க இருக்காங்க பாருங்க. அவங்களுக்காக நம்ம துவா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இதில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள். இதில் இன்னும் ஒன்று நான் சொல்கிறேன், இந்த குரான் இது வந்து வார்த்தைக்கு வார்த்தை தமிழாக்கம் பண்ணிக்கிறாங்க. டிரான்ஸ்லேஷன் இருக்குது, அதாவது அரபு ஒரு பக்கம் இருக்கும், அதனுடைய டிரான்ஸ்லேஷன் இருக்கும். நான் 23 இது வச்சுருக்கேன் டிரான்ஸ்லேஷன். அதில் இப்போ இது போன வாரம் வாங்கிக்கிறேன். அப்போ இதில் வந்து என்னென்னா டிரான்ஸ்லேஷன் இருக்குது, வார்த்தைக்கு வார்த்தை தமிழ், ஒரு அரபு வார்த்தைக்கு தமிழ் வார்த்தையும் இருக்குது. அப்போ இந்த தமிழ் வார்த்தையும் இருக்கும்போது நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப லேசு. இது வந்து யார் போட்டாங்கன்னா தாருல் ஹுதா போட்டிருக்காங்க. நம்ம முஃப்தி உமர் ஷேக் இருக்காங்க, மன்னரில் இருக்காங்களே, அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து 1700 ரூபா இது விலை. இது வந்து அவசியமாக ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும். நீங்கள் இதை வாங்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வார்த்தைக்கு நமக்கு தமிழாக்கம் தெரியல, ஏன்னா நம்ம தாய்மொழி தமிழ் தானே, தெரியலன்னா இந்த புக்கை எடுத்து படிங்க. இது டிக்ஷனரி மாதிரி இருக்கும், இது டிக்ஷனரி மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஒரு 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 ஃபாலோ பண்ணுறது ஈஸி. இந்த பாருங்க, ரொம்ப ஃபாலோ பண்ணுறது. இது அரபு, அரபு கீழே ஒவ்வொரு எழுத்து கீழே ஒரு தமிழாக்கம், வேர்டுக்கு வேர்டு, வார்த்தைக்கு வார்த்தை, அடுத்து இங்கே டிரான்ஸ்லேஷன். அப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஒரு குரானை வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். யாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல், ஒரு இது இல்லாமல், டீச்சர் இல்லாமல் படிக்கிற ஒரு இது ஒரு டீச்சர். அப்போ இந்த ஒரு இது மாதிரி நம்ம கிடைக்கும் போது இதெல்லாம் மார்க் அறிஞர் வந்து குரானை வந்து ரொம்ப லேசாக்கி காட்டுறாங்க. நமக்கு டிரான்ஸ்லேஷன் லேசு, எல்லாத்துக்குமே லேசு. அட்வான்ஸாக வர வர அட்வான்ஸாக வராங்க. ஆனால் இந்த மாதிரி அட்வான்ஸ் வராங்க, பொறையிலையும் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்தாங்கனாக்கா நமக்கு மிக சிறப்பானதுன்னு கூறி நிறைவு செய்கிறேன். என்ன அனைவருக்கும் பெருநாளுடைய சலாம் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருநாள் வாழ்த்து.